Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் வந்து நடக்க போகுது. இந்த சந்திர கிரகணம் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது, எத்தனை மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் நடக்குது, அதோட நேரம் என்ன, அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரியனுக்கும் நிலாவுக்கும் நடுவில் பூமி வந்து வரும், அதை தான் சந்திர கிரகணம்னு சொல்லுவாங்க. மூணு பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டு பாதையில் வந்து இருக்கும். ஸோ சூரியன்கிட்ட இருந்து நிலாவை வந்து மறைச்சிரும். யார் மறைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி நடுவில் வந்து மறைச்சிரும். அதை தான் சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இந்த சந்திர கிரகணம் தான் இன்றைக்கி நடக்க போகுது. இதோட நேரம் என்ன, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா காலையில் அதிகாலையில் ஆறு மணி பதினோரு நிமிடங்கள் ஆரம்பித்து பத்து மணி பதினேழு வரைக்கும், பத்து பதினேழு வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் இந்த சந்திர கிரகணம். ஆறே கால்லேருந்து ஒரு பத்தே கால் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறு மணிலேருந்தே ஆரம்பிச்சிடும், ஏன்னா ஆறு பதினொன்று இல்லையா, ஸோ ஆறு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாலு மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் வந்து நடக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது வந்து பகலில் தான் நடக்குது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து பகலில் நடக்கிறதுனால நம்மளால் வந்து அது நடக்கிறத பார்க்கவோ உணரவோ முடியாது. இந்த சந்திர கிரகணம் எங்கே தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் நார்த் இந்தியாவில் சில மாநிலங்களில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயுமே வெறும் கண்ணாலலாம் பார்க்க முடியாது, அதுக்குரிய அந்த எக்யூப்மெண்ட் வச்சு பார்த்தால் மட்டும்தான் இந்த சந்திர கிரகணம் வந்து தெரியும். ஸோ சந்திர கிரகணம் நடக்கிறது நமக்கு தெரியாது. என்னடா கிரகணம்னு சொன்னாங்க, ஒரு சேஞ்சுமே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. பகல் டைமில் நமக்கு தெரியாது, நம்மளால் வெறும் கண்ணால் அதை பார்க்கவும் முடியாது. அதுக்காக அதை பார்க்க ட்ரை பண்ணுறது அந்தளவுக்கு நல்லதும் கிடையாது. கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகணங்கள் நடக்கும்போது பார்க்கக்கூடாது, வெளியே போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து அறிவியல் பூர்வமாக உண்மை கிடையாது. ஆனால் நிறைய நாடுகள்லேயும் சரி நம்ம இந்தியாலேயும் சரி இந்த கிரகணத்தப்போ நம்ம எப்பயுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, குறிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க. ஸோ அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது தப்பு கிடையாது. வெளியே இம்பார்ட்டண்ட் அப்படின்னா போகலாம், வெறும் கண்ணால் பார்க்க வந்து ட்ரை பண்ணாதீங்க. இங்கே நடக்கலை இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்ச அளவு வெளியே போகிறத நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு இம்பார்ட்டண்ட் நான் போகணும், எனக்கு ஒரு செக்கப் இருக்குது, இல்லை எனக்கு டெலிவரி பெயின் இருக்குது, நான் வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஒரு அப்பாயின்மெண்ட் எனக்கு இருக்குது, அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா தாராளமாக போங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்டினியூ அந்த ஃபோர் ஹவர்ஸ் நடக்குதுன்னா அந்த ஃபோர் ஹவர்ஸும் வெளியே போகிறத நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் பஸ்லேயோ இல்லைனா ஆட்டோவிலையோ கார்லேயோ போகிறீங்க அப்படின்னா அது எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து இல்லை உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த டைமில் பார்த்திங்கன்னா சாப்பிடலாமா தண்ணி குடிக்கலாமாலாம் நிறைய பேருக்கு டவுட் வரும். இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த டைமில் தாராளமாக சாப்பிடலாம். ஈஸியாக செரிமானமாகக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. தண்ணி எப்பயும் போல் நிறைய குடிங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க தண்ணி நிறைய குடிக்கணும். அதே மாதிரி தூங்கலாம். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ரோ ஃபோனு, லேப்டாப் இதெல்லாம் ரொம்ப வயிற்றுக்கிட்ட வச்சு நீங்கள் வந்து பார்க்காதீங்க. இது வந்து கிரகணத்தப்பன்னு கிடையாது, எப்பயுமே இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்விட்ச் போர்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். கையில் ஈரத்தோடு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க.
அதே மாதிரி ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பொருட்களும் இந்த டைமில் வந்து யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், ஒன் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் எப்பயுமே ஹேண்டில் பண்ணுற மாதிரி நீங்கள் இருந்துக்கிட்டிங்கனாலே போதும். மற்றபடி இது ஒரு நார்மலான நாள் தான். கிரகணம் முடிஞ்சு குளிக்கணுமா நிறைய பேருக்கு டவுட் வரும். இப்போ நீங்கள் வெளியே ரொம்ப நேரம் போயிட்டு வரீங்க அப்படின்னா குளிக்கிறது நல்லது. வீட்லேயே இருக்கும்போது கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்கணுன்றது அவசியம் கிடையாது. அதே மாதிரி கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பூஜை ரூம் க்ளீன் பண்ணணும், வீடு க்ளீன் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. கிரகணத்தப்ப நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வரும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம பூஜை ரூம் அது முடிஞ்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணணுன்ட்டு. பட் அது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ளீன் பண்ணலாம், இல்லைனா வேணாம், கட்டாயம் கிடையாது. ஸோ இந்த கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா பகலில் தான் நடக்குது. ஸோ நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் போகிறதுனா இம்பார்ட்டன்ட்னா போங்க. முடிஞ்ச அளவு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வீட்டிலே இருக்க ட்ரை பண்ணுங்கள். மைல்டான உணவுகளை சாப்பிடுங்க. இது ஒரு நார்மலான நாள் தான். ரொம்ப பயந்துட்டே நீங்கள் இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஃப புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இதை பற்றி நிறைய டவுட் வரும் இல்லை, அதெல்லாம் ஒரு நார்மலான நாள். நீங்கள் ரொம்ப பயப்பட வேணாம், ரிலாக்ஸாக இருங்க போதும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.